இல்லை, நிற்க நிற்க. அவங்க மைண்ட்ல இருந்து பேசணும்ல.
வீடுக பராமரிப்பு இல்லை. பின்னாடி எங்களுக்கு வந்து தோன்றுறாங்க. அந்த இதை வந்து எங்களுக்கு வீடு பராமரிப்பு, எங்களுக்கு வீடு பட்டா, இலவச பட்டா வேணும் எங்களுக்கு. எல்லா மக்களும் ஒரு வீட்டில் வந்து 3 குடும்பம் இருக்கோம். அவங்களுக்கு வீடு வசதி வேணும். ரோடு வசதி சரியில்லை.
அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை எங்கள் ஏரியாவில். ரோடு வசதி இல்லை. தடுப்பு சுவர் கேட்டோம், தடுப்பு சுவர் எதுவுமே எங்களுக்கு வச்சு தரல. தண்ணீர் வசதி இல்லை. சுகாதார வளாகத்தில் வந்து கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் இல்லை, சும்மா தான் அப்படியே கிடக்கு எங்களுக்கு. இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு தரணும்.
பின்னாடி 100 நாள் வேலை பார்க்குறாங்க. அந்த குழியை மூடி எங்களுக்கு இலவச பட்டாவாக எங்களுக்கு வாங்கி தரவும் கவர்மெண்டில் இதை நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு வந்து பட்டா நான் அதாவது கேட்டு நாங்கள் போன இத்தனை மனுவில் வந்து எங்களுக்கு வந்து எந்த மனு வந்து எடுத்து சொல்லலை. நாங்கள் 10 மனு கொடுத்ததில் வந்து எந்த மனு வந்து எங்களுக்கு பார்க்கல, பராமரிப்பு வந்து கேட்கல. ஒரு 4 வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 4 வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. மித்த வீடுகள் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்காண்டி நடவடிக்கை எங்களுக்கு வேணும். அதை கொஞ்சம் நீங்கள் எடுத்து கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் சார் நாங்கள்.